பிஜேபி அதிமுகவும் மக்களை பத்தி கவலைப்படாம மதத்துக்காக கவலைப்படுறாங்க இதுதான் அவங்க அரசியல் தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுறாங்க உண்மையிலே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்ப ஆபத்து மிஸ்டர் கால் கொடுத்து பார்த்தாங்க கட்சி வளர்க்க முடியாம போனவங்க தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க இது தமிழ்நாடு தந்தை பெரியார் உருவாக்கிய மண் அண்ணா வளர்த்த மண் கலைஞரவர்கள் இதை மீட்ட மண் கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு வரலாற்றில்லாத அளவுக்கு மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் அதே போல கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தேவாரங்களையும் மசூதிகளையும் நிதி இதுதான் நம்ம திராவிட மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு கிட்ட அதனால இப்ப மதத்தை வச்சு அரசு செய்யலாம்னு பார்த்தா அங்கேயே திமுக ஸ்கோர் பண்ணிட்டாங்களே கதறிட்டு இருக்காங்க இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண் பேரறி அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண் தலைவர் கலைஞரவர்களால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மண் இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க அதை கைகட்டி வேடிக்கை பார்க்குது யாரு அண்ணா பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம் அண்ணா பேரையே அவங்க அடமானம் வச்சுட்டாங்க இன்னைக்கு கட்சிய அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற சதி வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழினத்துக்கும் எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கும் துணை போக தோகைகளுக்கும் ஒரு சேர பாடம் புகட்டணும்